Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangalai இந்த வீடியோவில் பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புதிய வீடியோக்கள் டாக் டக்குன்னு உங்கள் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் போகி பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்கும் இனிமையான போகி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward.
இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். ராசி அதிபதி புதன் 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான சிறந்த கிரக அமைப்பும் காணப்படுதுங்க. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமைதுங்க. நல்ல ஒரு புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. சொத்து சேர்க்கை ஏற்படும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழல் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. அசைய சொத்துக்களான வீடு, நிலம், தோட்டம் என ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு அதுக்கான நல்ல சூழ்நிலை சாதகமாக அமைந்துள்ளதுங்க. உங்க வருமானத்தில் இருக்கக்கூடிய அந்த பற்றாக்குறைகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண வருமானம், இன்கம் வந்து இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அது உங்களுக்கு அதிகமான மன மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்குங்க. நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க குடும்ப உறுப்பினர்கள். எனவே ஆனந்தமான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய வகையில மிகச்சிறப்பான வகையில நீங்கள் நிறைய முயற்சிகளை தாராளமாக செய்யலாங்க. எல்லாமே இன்னைக்கு வெற்றிகள் பெறும். எடுத்ததெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொட்டது பொன்னாகும்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. சும்மாவே இருக்காதீங்க. இன்னைக்கு ஓய்வு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஓய்வா இருந்துடாதீங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களால் இன்னைக்கு மேக்ஸிமம் நிறைய விஷயங்கள்ல வந்து வெற்றிகளை பெற்று சிறப்பான நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை அடைய முடியுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் எல்லாத்துக்குமே ஒத்துழைப்பு தருங்க. உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க.
ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸ் உத்தியோகத்தில் பணிபுரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. கூடுதலாக கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலமாக அலுவலக பணிகள் அழகாக மாறும். இன்றைய தினம் நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. உங்களது ரிலேட்டிவ் சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதே சொந்த பந்தங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் அதன் மூலமாக சொந்த பந்தங்கள் மூலமாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது சுகமான ஒரு நாளாக அமையுதுங்க. அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் புரியர்கள் அன்பர்களெல்லாம் இன்றைய வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ல இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றவங்களுடைய தேவைகள் என்னவோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பீங்க. அதனால உங்கள் மூலமாக மற்றவங்க அதிகமான மகிழ்ச்சியை பெற்று உங்களுக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அதனால கூட இருக்கிறவங்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. குறிப்பாக உங்களது உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மாணவர்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்காக நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இந்த தினம் உங்கள் வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றமான சூழல் ஏற்படுங்க. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்கள் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அம்மா அப்பா எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு தரதுனால அதன் மூலமாக உங்கள் மனசுல ஒரு விதமான திருப்தி இன்னைக்கு ஏற்படுங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையில நீங்க இருப்பீங்க. உங்களது மனக்குழந்த காதலருடன் நீங்க அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாங்க. ஆனா உங்க காதலருக்கு பிடிக்காத வேலைகளை நீங்க செய்யக்கூடாதுங்க. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த தினம் இனிமையான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு தித்திக்கும் காதல் வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நீங்களே அதை கெடுத்துக் கூடாது. உங்களுடைய வார்த்தைகளை கவனமா இருக்கணும் நண்பர்களே. இந்த தினம் பொறுமையாக செயல்படுங்க. உங்க கருத்துக்களை வந்து உங்க காதலர்கிட்ட நீங்க திணிக்க கூடாதுங்க. உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க தாராளமாக வெளிப்படுத்தலாம். ஆனா அதை வந்து நீங்க ஃபோர்ஸ் பண்ணி இதுதான் நீ பண்ணணும்னு சொல்லிட்டு எதையுமே திணிக்காதீங்க. அது மூலமாக காதல் வாழ்க்கையை கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனையாக மாறலாம். இந்த தினம் அன்போடு நடந்துக்குவீங்க. உங்களுடைய அன்பு பெருகிறதுனால இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷமான ஆனந்தமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய உருவாகுங்க. நிறைய தருணங்கள் வந்து உங்களுக்கு சந்தோஷமான தருணங்களாக இன்றைய தினம் அமையும். உங்களுடன் பிறந்தவர்கள் எல்லாமே உதவி செய்வாங்க. அதனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுமையாக உங்களது பொருளாதார ரீதியான முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் பொறுமையாக செயல்படும் போது அதிகமான நல்ல ரிசல்ட் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நீங்கள் வந்து உங்கள் கவலைகள் எல்லாமே தானாக உருகிவிடும். அப்படின்றதுனால நீங்கள் எந்த கவலையும் நினைச்சு நீங்கள் அதிகமான ஒரி பண்ணிக்க தேவையில்லைங்க நண்பர்களே. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். நீங்கள் நேரத்தை வந்து சரியாக மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இன்னைக்கு உங்களுக்கான ஓய்வு நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக போயிருங்க. அதனால நீங்கள் இன்றைய தினம் நேர மேலாண்மையுடன் செயல்படுவது நல்லதுங்க. திருமண பந்தத்தின் இனிமையை இன்றைய தினம் உணரக்கூடிய வகையில் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையின் வழியில நல்ல அனுகூலமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஸோ உங்கள் ஒய்ஃப் அல்லது ஹஸ்பண்ட் மூலமாக உங்களுக்கு நல்ல சூப்பரான கிளைமேட், சூப்பரான சூழல் ஏற்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அது உங்களுக்கு ஆனந்தமாக நல்ல உதவிகரமாக இருக்கு நண்பர்களே. நீங்கள் சிம்பிளாக நடந்துக்கோங்க, அற்புதமாக அன்போடு நடந்துக்கோங்க. இந்த தினம் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாளாக நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல ஒற்றுமை மிகுந்த நாள்கள், ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 9 9 நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் நல்ல ஆலோசனைகள், நல்ல ஒரு தெளிவு ஏற்படுங்க. நல்ல சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த லக்கியஸ்ட் சான்ஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து மாணவர்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் புரியக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்கள் துறைகளில் இன்னைக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியிலும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அதனால உங்களுக்கு வியாபார முன்னேற்றங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. நல்ல ஆதரவு பெற்றோர்கள் எல்லாமே உங்களுக்கு தருவாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றமான சூழல் நிறைந்த நல்ல தருணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருடைய தேவைகளையும் நீங்கள் கண்காணித்து அதை நிறைவேற்றி வைத்து நீங்களும் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதுங்க. நல்ல சுகமான ஒரு நாள் சொல்லலாம். இப்பொழுது உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில நல்ல அனுகூலமான சூழ்நிலை, உங்க வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படக்கூடிய ஆனந்தமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.